வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். கடவுள்களை விட கார்ப்பரேட் சாமியார்களுக்கு இப்போது செல்வாக்கு அதிகரித்துக் கொண்டு இருக்கிறது. கோடிக்கணக்கில் அவர்கள் புரளுகிறார்கள். தியானம், யோகம், ஆன்மீகம் என்ற பெயரில் மிக பெரும் வணிகச் சுரண்டலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் ஈஷா மையத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஜக்கி வாசுதேவ். சட்ட விதிகளை மீறி வன விலங்குகளின் வழி இடங்களை ஆக்கிரமித்து 4 லட்சம் சதுர அடியில் அவர் கோவை வனப்பகுதியில் கட்டடங்களை கட்டி குவித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு அரசின் உரிய அனுமதி எதுவும் பெறவில்லை. அரசு 24 மணி நேரமும் தடையில்லாத மின்சாரத்தை மின் தட்டுப்பாடு இருந்த காலத்திலேயே அவருக்கு வழங்கியது. ஆட்சி அதிகாரத்தின் துணையோடு பவனி வருகிற இந்த சாமியார்களுக்கு இப்போது மத்திய அரசு பத்ம விபூஷன் பட்டத்தை வேறு வழங்கி மோசடிக்கு தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்துகிறது. இந்த ஈஷா மையத்தில் ஆதி யோகி சிவன் யோகம் என்ற 111 அடி சிலையை திறப்பதற்கு பிரதமர் மோடி வருகிற 24ஆம் தேதி கோவைக்கு வர இருக்கிறார். முறைகேடான சட்டவிரோதமான கார்ப்பரேட் சாமியார்களுக்கு துணை போகும் மோடியின் ஆட்சியை கண்டித்து மோடிக்கு எதிராக கோவையில் பிப்ரவரி 24ஆம் தேதி மாபெரும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை பல்வேறு சமூக மாற்றத்திற்கான இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து அறிவித்திருக்கின்றன. திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் தோழர் கொளத்தூர் மணியும் தமிழகம் முழுதிருந்தும் அந்த கழகத்தின் தோழர்களும் பங்கேற்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கில் சமூக மாற்றத்தில் மனித உரிமையில் நம்பிக்கையுள்ள மதச்சார்பற்ற சக்திகள் கோவைக்கு திரண்டு வருமாறு அறைகூவி அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.